Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வியப்படைய செய்த பள்ளி ஆண்டு விழா, தாத்தா பாட்டிகளுடன் பள்ளி மாணவ மாணவிகள் மேடையில் நடனம். கோவையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் பள்ளி குழந்தைகள் அவர்களது தாத்தா பாட்டிகளுடன் மேடையில் நடனமாடியது பார்ப்போரை வியப்படைய செய்தது. பள்ளி ஆண்டு விழாக்கள் என்றாலே ஆட்டம் பாட்டத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதிலும் தற்போதைய பள்ளிகளில் நாட்டுப்புற பாடல்களும் இசை நடனங்கள் அதிக முக்கியத்துவம் பெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை காளப்பட்டி அனந்த் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் பள்ளி குழந்தைகள் அவர்களது தாத்தா பாட்டிகளுடன் அசத்தலாக நடனமாடி ரசிக்க வைத்தனர். பள்ளி ஆண்டு விழாவில் பெரும்பாலும் பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமே நடனமாடி ரசிக்க வைப்பதற்கு மாற்றாக வித்தியாசமான வகையில் தாத்தா பாட்டிகளுடன் மேடையில் மாணவ மாணவிகள் நடனமாடியதை கூடியிருந்த பெற்றோர், ஆசிரியர்கள் மட்டுமின்றி இளம் மாணவ மாணவியரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்.
Kannan Ramachandran, correspondent of Anand International School. So இன்னைக்கு வந்து we have our twelfth annual day celebrations. Theme வந்து celebrate life. So life is always happiness. அதை இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து the entire theme is done. And டிஃப்ரெண்ட்டாக we even tried our grandparents and parents also to participate. So happiness எதில் வேணால் வரலாம். ஸோ அவங்களும் வந்து ஒரு சின்ன வயசில் போய் ஆடுற மாதிரி இருக்கிறத காமிக்கணுங்கிறக்காக அந்த ஈவெண்ட்டும் கொண்டு வந்தோம். So it went very well. குழந்தைங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க. We have around seven hundred students here, both C B S E and Cambridge curriculum. And பேரண்ட்ஸோட support இல்லாமல் கண்டிப்பாக எவ்வளோ பெரிய இது பண்ணியிருக்கவே முடியாது. குழந்தைங்க, பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து they did really really well. Thank you.
Sir, இந்த ஆனுவல் டே தவிர்த்து எக்ஸ்ட்ரா
எல்லாமே இருக்குங்க. அதாவது கம்ப்ளீட்டாக இப்போ வந்து karate, western dance, classical dance, அந்த மாதிரி செஸ் எல்லாமே எவ்ரிடே ஈவெண்ட். அது வந்து ஆப்ஷன்லேயே கிடையாது. தென் எவ்ரி வீக் வந்து கிளப் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்குது. Plumbing, carpentry, electrical work, astronomy, automobile. So next ஜென்ரேஷனுக்கு தேவையான பேசிக் திங்ஸ் எல்லாமே வந்து we are training them here on weekends.
இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான?
அதாவது ஓவரால் டெவலப்மெண்ட்டுங்க. அந்த எக்ஸ்போஷர் வந்து எல்லா இதுலேயும் கொடுக்கும்போது அவங்களோட டெவலப்மெண்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ வெறும் அகடமிக்ஸ் மட்டும் இல்லாமல் the entire இதில் வந்து we are trying to give an exposure, and every child is having a different strength. So அந்தந்த குழந்தையோட ஸ்ட்ரென்த்தை ஐடென்டிஃபை பண்ணுறது தான் ஒரு ஸ்கூலோட, ஒரு பேரண்ட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த பர்டிகுலர் பேஷனில் அவங்கள எடுத்துகிட்டு போகிறது தான் எங்களோட மெயின் ஃபோக்கஸ். ஸோ அதுக்கு வ அதுக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்க இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து கிண்டர் கார்டன்லேருந்து we give them exposure in every possible area, and அதில் யாருக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ணி we work together and we take it forward.
Sir, குறிப்பாக அந்த கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் ஈவெண்ட்டில் கலந்ததுக்கப்புறம் அவங்களோட ஃபீலிங் எப்படி சார்?
ஓ, அவ அவங்க ஃபீல், எங்கள் ஃபீல் எல்லாமே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு எங்களுக்கு thanks சொன்னாங்க. நாங்கள் வந்து அவங்க வந்ததுக்கு நாங்கள் thanks சொன்னோம். ஸோ அது ரொம்ப மியூச்சுவலாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And I was really surprised, இந்த ஏஜில் இவ்வளோ தூரம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்து அவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு. பட் நாங்கள் கம்மியாக தான் வருவாங்கன்னு நினச்சோம். நிறைய பேர் வந்தாங்க. அப்புறம் நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ எவ்ரி இயர் வந்து ஏதோ ஒரு இதில் அவங்களையும் இன்வால்வ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்திருக்கோம்.
Okay sir.
Thank.